நல்லா முத்தி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு செடி நல்லா இருக்குது. செடியுமே இந்தாண்ட காடு ஓரளவு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை ஒட்டை மொத்தமாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஒரு ஆள் வந்து அறுத்து அறுத்து போடுறாங்க, ஒரு ஆள் வந்து எடுத்து எடுத்து ஒட்ட வைக்கிறாங்க. எங்கே பிடுங்கிட்டு இருக்கிறாங்க, எங்கள் அப்பா அவங்கள பார்த்துட்ருக்குறாங்க. பிடுங்கி எப்படி சுத்தமாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக ஒரு வாரம் பக்கமாகவே நம்ம சேனலில் வந்து வீடியோ போடாமல் இருப்போம். எதுக்குன்னா நம்ம காலேஜுக்கு போயிட்டதுனால. காலேஜுக்கு போயிட்டு வரங்காட்டியும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காடு எவ்வளோ சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. அங்கங்கே பாருங்கள் ஒவ்வொரு ஒட்டை போட்டு வச்சுருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். எல்லா செடியுமே வந்து விளைஞ்சிருச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து அறுவடை பண்ண வேண்டியது தான் இருக்குது. எல்லாமே வந்து செடி முத்தி போச்சு. பார்த்தாவே தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் எந்த செடியெல்லாம் முத்தி இருக்குது அப்படிங்கிறது. இதெல்லாம் இந்த பூண்டை பிடுங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு காட்டில் வந்து இதுக்கப்புறம் செடி பிடுங்குற வேலை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியை விட்ட போடுற மாதிரி எதை விட்ட போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்தாண்ட சைடெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செடி எல்லாம் ஒட்டொட்டையாக போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் கீரை முள்ளு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் ரெண்டு பேர் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் இப்போ ஒரு தொடர்ந்து ஒரு வாரமாகவே ஒரு வாரம் பத்து நாளாகவே வந்து வேலை செஞ்சுட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு வந்து நானூறு நானூறு அப்படின்னு சொல்லி வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அதுவும் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இருக்கிறாங்க. அதுக்கு மேலே போயிடுறாங்க. அதுக்குள்ளேயே வந்து நம்ம இருக்கிற முடியல நல்லா வேலை வாங்கிட்டா தான். எங்கள் அப்பா தான் இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம காலேஜ் சாட்டர்டே அப்படிங்கிறதுனால லீவ் அப்படிங்கிறதுனால காட்டுக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த ஓரமே பாருங்கள், ஏதோ ஓரளவு தான் வந்து செடியெல்லாம் சுமாராக இருக்குது. இதுக்குமே தண்ணி கட்டியிருக்காங்க, கால் வச்சாவே உள்ளார போகுது. இதெல்லாம் விளைஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் வந்தது வரட்டும் அப்படிங்கிறதெல்லாம் பிடுங்கி போட்டிருப்போம். முதல்ல முதல் முதல்ல நம்ம காட்டில் செடி இருந்தப்ப நம்ம பார்த்துருப்போம் எப்படி இருந்துச்சு செடி பார்க்க அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பக்கம் நல்லா இருக்குது, ஒவ்வொரு பக்கம் வந்து ரொம்ப மோசமாயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெல்லாம் இப்போ தண்ணி எடுத்து விட்ருக்குறாங்க. இந்தாண்ட சைடெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட பாருங்கள் ரெண்டு பேர் வந்து ஆட்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க காலையில் ஒரு எட்டு மணி பக்கமாக வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க காசு வாங்கிட்டு. அன்னன்னைக்கே வந்து அவங்களுக்கும் கூலி கொடுத்தாகணும். எத்தனை ஒட்டை மொத்தமாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஒரு ஆள் வந்து அறுத்தறுத்து போடுறாங்க, ஒரு ஆள் வந்து எடுத்து எடுத்து ஒட்ட வைக்கிறாங்க. இதே தான் உங்களுக்கு வந்து ஒரு பத்து நாளாக இந்த ஒரு வேலையை தான் செஞ்சிட்ருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் காயும் முத்தி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காய் ஒவ்வொரு காய் வந்து முத்தி இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு செடிக்கு தாராளமாக ஒரு பத்து காய் பக்கமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கு. ரொம்ப காய் வைக்கும் அப்படின்னுட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஏன்னா வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு மொதல் கொத்து கொத்தும் போது. செடி இந்த அளவுக்கு வந்து யாருதுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த பட்டத்தில் போட்டது.
நம்ம செடி தான் வந்து அப்படி வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பூண்டுங்க வந்து எல்லாத்தையுமே நாசம் பண்ணிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டுங்க இருக்கிற இடத்துல பாருங்கள், இந்த செடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. இதுக்கு அப்போ அப்பப்போ வந்து தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த தண்ணி கட்டுறதுல இந்த பூண்டுங்களும் வந்து சேர்ந்து வந்துடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டில் பாருங்கள் ஒரு செடி, இதெல்லாம் ஒரே ஒரு செடி தான். இந்த ஒரு செடியில் பாருங்கள் எத்தனை விதை இருக்குன்னுட்டு. இது அறுக்கும்போது எல்லாம் வந்து கீழே கொட்டிட்டா மறுபடியும் அடுத்த ஒரு வெள்ளாமையிலையும் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து நல்லா ஓட்டி விட்டு அடுத்த வாட்டி வந்து நல்லா மட்டம் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து ஓரளவு ரெண்டு மூணு ரொட்டேட்டர் கலப்பு வண்டியில் ஓட்டி நல்லா ஓரளவு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நல்லா தண்ணி விட்டு ஏதோ ஒரு த தக்காளியோ அடுத்த வாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக முக்கால்வாசி காடு பக்கமாக வந்து அவங்க ரெண்டு பேரே வந்து வேலை செஞ்சு முடிச்சிட்டாங்க. இந்தாண்ட கொஞ்சம் இருக்குது, அந்தாண்ட கொஞ்சம் இருக்குது. அதுதான் வந்து அங்கே வேலை பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஒரு ஆள் வந்து அறுக்கிறாங்க, ஒரு ஆள் வந்து இது பண்ணுறாங்க. இந்த காடு சொல்லவே தேவையில்லை. இதில் வந்து இந்த பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, சாதா பூண்டு தான் இருக்குது. இருந்தாலும் இது வந்து தண்ணி கட்டி அப்படியே வந்து பிடுங்கி விட்டுருவாங்க. இருந்தாலும் இதிலிருந்து நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரெண்டு மூணு தண்ணி கட்டியாச்சு. இதோட செடிகளுமே வந்து அவ்வளோ மோசமாகவும் இல்லை, செடிகள் நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓரமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஒவ்வொரு இடத்துல தண்ணி விடாத பாருங்கள், அப்பயும் காஞ்சி போயிடுது. மேடான இடத்துக்கெல்லாம் தண்ணியே வர்றதில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விட்டுட்டு போயிடுறோம். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்க்குறோம், தண்ணி பாஞ்ச மாதிரியே இருக்குது. ஆனால் செடியெல்லாம் வந்து காய தொடங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட சைடெல்லாம் பாருங்கள் செடி எப்படி இருக்குன்னுட்டு. அப்படியே ஒரு செடியுமே பிடுங்கி காட்டுறேன் செடியில் எத்தனை காய் இருக்குன்னுட்டு. இந்தாண்ட சைடெல்லாம் ஓரளவு பிடுங்கி போட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்கள வச்சே தான் வந்து பிடுங்கணும். இதையுமே வந்து ஒரு மூணு நாள் பக்கமாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக வேலையாகும் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி பூண்டுகளெல்லாம் சீக்கிரமாக பிடுங்கிடலாம். அதனால சீக்கிரமாக வந்து வேலையாயிரும். ஒரு செடியில் எத்தனை காய் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, ஒரு செடியை பிடிங்க பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு செடி பிடுங்கியிருக்கேன். தாராளமாக ஒரு செடிக்கு பத்து காய் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். செடி ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் பாருங்கள், ஒரு செடிக்கு பத்தே காய் தான் இறங்கியிருக்கு. பத்து காய் இறங்கியிருக்கு. இப்போ தான் பிஞ்சுங்களும் விட ஆரம்பிச்சிருக்கு. அந்தாண்ட ஓரத்தில் இருக்கிற பிஞ்சுங்கெல்லாம் பாருங்கள், இப்போ தான் வந்து முத்த ஆரம்பிச்சிருக்குது. இந்தாண்ட சைடெல்லாம் சரியாக முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சைடு இருக்கிறதெல்லாம் நல்லா முத்தி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு செடி நல்லா இருக்குது. செடியுமே இந்தாண்ட காடு ஓரளவு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது ஓரத்தில் தான் பிடுங்கியிருக்கேன். கரெக்டாக இந்த ஓரத்தில் தான் பிடுங்கியிருக்கேன். இன்னும் நடுவுலலாம் போனால் செடி இன்னும் பெருசு பெருசாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட சைடெல்லாம் பாருங்கள், செடி நல்லா இருக்குது. இந்தாண்ட சைடெல்லாம் செடி நல்லா இருக்குது. இந்தாண்ட சைடு தான் வந்து நல்லா காப்பு வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு தண்ணி கட்டிவிட்டு இதுக்கப்புறம் பிடுங்க வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஓரளவு முத்தி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பத்து செடி போன வாரத்தில் எங்கள் அப்பா பிடுங்கிட்டு வந்திருந்தாங்க. ஓரளவு நல்லாவே இருந்துச்சு, காயான பிஞ்சாக இருந்துச்சு. இந்த வாட்டி இது எல்லாம் வந்து ஓரளவு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாழை மரத்துக்கு பக்கத்தாலேயே பைப் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் தண்ணி எடுத்துகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பைப்பில் தண்ணி போயிட்டு இருக்குது. தண்ணி இங்கே எடுத்துடலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்தாண்ட வாரம் எங்கேயாவது எடுத்துகிட்டு இருப்பாங்க. எல்லா பைப்புக்குமே வரும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே எப்படியோ பைப் போட்டு விட்டதுனால நம்ம இந்த காட்டு கட்டுறதுக்கு எப்படியோ பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே ஒவ்வொரு பைப் போட்டிருக்கிறாங்க. இல்லைன்னா தண்ணி கட்டுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். எதுக்கு இத்தனை பைப் போட்டிருக்கிறாங்கன்னா, நம்ம சொட்டு நீர் பாய்ச்சன முறையில் அப்போ வச்சுருந்தோம் இல்லைங்களா, அப்போ எல்லாம் பைப் செட் பண்ணும்போது எப்படியோ இப்படி செட் பண்ணியிருக்கிறாங்களாட்டம் இருக்குது. அப்போ செட் பண்ணது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து யூஸ் ஆகுது. அது இல்லைன்னாலும் நம்மளால் காட்டுக்கு தண்ணி கட்ட முடியாது. இந்தாண்ட சைடெல்லாம் அவ்வளோவா வந்து சுகப்படலைங்க ஃப்ரெண்ட்ஸ். செடி அவ்வளோவா நல்லா இல்லை. இந்தாண்ட சைடெல்லாம் வந்து ஏதோ செடிக்கு ரெண்டு காய் மூணு காய் வரதே பெருசு தான். நடுவில் கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் நல்லா இருக்குது. அந்தாண்ட ஒரு வயல் நல்லாவே இருக்குது. இன்னும் அந்தாண்ட போக போக நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ ஓர சைடு தான் வந்து காட்டிகிட்டு இருக்கிறேன். அந்தாண்ட வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க, நம்மளால் வீடியோ எடுக்க முடியாதுன்னுட்டு. அப்புறம் காட்டில் வேலை செய்யாமல் தண்ணி கட்டாமல் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான் நம்ம பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கே வந்து தெரியாமல் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். இந்தாண்ட சைடெல்லாம் பாருங்கள், ஓரளவு நல்லா இருக்குது. செடியுமே வந்து ஓரளவு பெருத்து இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலலாம் எப்படியும் தாராளமாக இருபது காய் இருபத்தஞ்சி காய் வச்சுருக்கோம் ஒரு செடிக்கு. அங்கங்கே வெட்டி அப்படி அப்படியே போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எடுத்து மறுபடியும் ஒட்ட வச்சா தான் நல்லா வந்து பிடுங்கிறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா அங்கங்கே முள் குத்திக்கிட்டு கையிலையும் கால்லையும் ஏறிக்கிட்டு இருக்குது. இந்த முள் ஏறினாவே அப்படியே வந்து பத்து நாளைக்கு அந்த வலி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வலிக்குது. அதே மாதிரி அந்த முள்ளுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியாததுனால நம்மளால் எடுக்கவும் முடியல. வயசு பசங்களாலேயே எடுக்க முடியல. அப்படிங்கும்போது தாத்தா பாட்டிங்கெல்லாம் வந்து பிடுங்கும்போது எப்படி இருக்கும்? அழகாக பிடுங்கணும் அப்படின்னாவே வந்து அதிக பேர் வந்து பாட்டி தான் வருவாங்க. பாட்டிங்க தான் வந்து சீக்கிரமாக வந்து பிடுங்கி ஆய்வாங்க. அவங்களால தான் சீக்கிரமாகவும் பண்ண முடியும். ஏன்னா வந்து கொத்துறது இது கூட நல்லா வந்து கொத்திடுவாங்க வயசாக இருக்கிறவங்க. ஆனால் இந்த ஆயிர வேலைலாம் ரொம்ப கஷ்டமானது, காயை பிடுங்கி போடுறது அதெல்லாம் வந்து அவங்களால தான் சீக்கிரமாக பண்ண முடியும். ஏன்னா அப்போலேருந்து அந்த காலத்துலேருந்து ட்ரைனிங் எடுத்ததுனால அவங்க தான் ஒரு பத்து பேர் கூப்பிட்டு நல்லா வந்து பிடுங்கி போடுற அதை பிடுங்கி போடுறதுக்கு ஒரு ஆம்பளை ஆட்கள் ரெண்டு மூணு பேர்த்த வச்சுக்கிட்டு மீதி பேர்த்த நல்லா ஆஞ்சி போட சொல்லணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் வந்து பண்ணி ஆகணும். இதுக்கெல்லாம் தண்ணி கட்டணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கட்டாமல் செடியெல்லாம் வாடுது. ஒரு வாரமாக வராததுனால இந்தாண்ட சைடெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செடி எப்படி இருக்குன்னுட்டு. அங்கே பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா அவங்கள பார்த்துட்ருக்குறாங்க. பிடுங்கி எப்படி சுத்தமாக எடுத்துகிட்ருக்குறாங்க பாருங்கள். அங்கே ஒருத்தர் குமிஞ்சி எடுத்துகிட்ருக்குறாங்க, ஒருத்தர் கெவக்கோலால் எடுத்து எடுத்து போடுறாங்க. அதை கெவக்கோலால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க முடியும், கையிலையும் அவ்வளோவா எடுக்க முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து முள் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூவில் கூட முள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா போன வீடியோவில். அந்த பூவில் கூட முள் இருக்குது. அது எப்படியோ அவங்க கஷ்டப்பட்டு அந்த கெவக்கோலில் வெட்டி ஒருத்தர் கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து எடுத்து போட்டுட்ருக்கிறாரு. எப்படியோ அவங்களுக்கு செட் ஆயிடுச்சு. நம்மளால் இவ்வளோ பண்ண முடிஞ்சிருக்குமா அப்படின்னு. இதே வந்து ஆட்களை வச்சுருந்தாலுமே இந்த அளவுக்கு வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. கை வலிக்குது, கால் வலிக்குது, அது இது அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க.
இது வந்து ஆம்பளை ஆட்களால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அவங்களே விட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு அறுவடை பண்ணுங்க அப்படின்னு. இன்னும் சின்ன செடியில் அவங்களுக்கு சொல்லியிருந்தோம், வரல அவங்க. இல்லைன்னா சின்ன செடியிலேயே எல்லாத்தையும் பிடுங்கி போட சொல்லியிருப்போம் வந்திருந்தாங்கன்னா. அவ்வளோதான் நண்பர்களே. இன்றைக்கி சனிக்கிழமை, காட்டுக்கு தண்ணி கட்ட வந்தாச்சு, லீவு நாள் அப்படிங்கிறதுனால. இதுக்கப்புறம் காட்டில் தண்ணி எடுத்து விட்டு கட்ட வேண்டியது தான். இதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாலும் எங்கள் அப்பா பேசுவாங்க, என்ன காட்டில் தண்ணி கட்டாமல் வீடியோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்க அப்படின்ட்டு. அவ்வளோதான் நண்பர்களே. இன்றைக்கான காட்டில் காட்டில் எவ்வளோ பூண்டுகளெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி ஒட்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஒரு பத்து ஒட்டைக்கு மேலேயே மேலே வச்சுருக்கிறாங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இன்றைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Nithish.